மரங்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த பகுதி குப்பை இல்லாத பகுதியாக இருந்தது. என்ன காரணம் அப்படின்னா அங்கே மனிதர்கள் இல்லை. மனிதர்கள் வாழக்கூடிய இந்த பிரபஞ்சத்துல குப்பை இருக்குமாங்கிறதுல நிரூபிச்சுட்டே வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா அங்க மிருகங்கள் அதிகமா இருக்கிறனாலையுமே மனிதர்களுடைய எண்ணிக்கை அங்க கம்மியா இருக்கிறனாலையுமே அங்க நாம பிளாஸ்டிக்கை பார்க்க முடியல. அது மாதிரி நம்ம கிராமத்தையும் வச்சுக்கோணும். ஒரு குறிப்பு ஒன்று எடுத்துக்கங்க. அடுத்த வர்ற மே மாசம் முழு பரீட்சை முடிஞ்ச பிறகு கோவையிலேருந்து சென்னைக்கு விமானத்துல போறோம். இந்த குப்பை எடுக்கிறவங்க மட்டும்தான். நல்லா யோசனை பண்ணிக்கங்க. வாரந்தோறும் இந்த களப்பணியில கலந்து மரங்களை பராமரிக்கிறவங்க மட்டும்தான் ஏரோப்ளான் ஏற போகிறோம். இந்த ஏரோப்ளான்ல வந்து காலையில இங்கே 7 மணிக்கு ஏறி இங்கே 7:45க்கு போய் சேர்ந்துட்டு காலை டிஃபன் முடிச்சுட்டு மத்தியானம் சென்னைக்குள்ள மெட்ரோவில் சுற்றி பார்த்துட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தம்பதியர்கள் வந்து ஒரு நாளைக்கு 5000 கிளிகளுக்கு உணவளிக்கிறாங்க. அந்த 5000 கிளிகளுக்கு அந்த ரயில்வே, அதாவது எக்மோர் சென்ட்ரல்லேருந்து ஒரு 15 நிமிஷம் வாக்கப்படுறது அந்த இடம் இருக்குது. நம்ம நடந்தும் கூட போய்க்கலாம். போய் அந்த தம்பதிகள் வளர்க்கக்கூடிய அந்த 5000 மரம் 5000 கிளிகள் ஒரே இடத்துல வளர்த்தல. சாயந்தரம் 4 to 6 மணிக்குள்ளார அந்த சென்னையில் இருக்கக்கூடிய அத்தனை இடத்துல இருந்துமே பறவைகள் ஒரே இடத்துல கூடிக்குது. அவங்களுக்கு டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா மாதம் 1 லட்சம் ரூபா செலவாகுது. டெய்லி மூட்டை கணக்கில் அதுக்கு உண்டான தானியத்தை அவங்க தானமாக பண்ணுறாங்க. அந்த இடத்தையுமே அவங்களையுமே நாங்கள் போய் பார்க்க போகிறோம். அதெல்லாம் பேச்சு பீச்சில் நம்ம தலைவர்களும் இருக்கக்கூடிய சமாதிகளெல்லாம் பார்த்துட்டு ரிட்டன் வந்து ப்ளூ மவுண்டன்ல வர்றோம். ப்ளூ மவுண்டனுங்கிறது ரயில். ரயில் ஏறினோம்னா காலையில் 6 மணிக்கு வீட்டுக்கு வந்துடலாம். இதில் கண்டிப்பாக பேரண்ட்ஸ் அனுமதி வேணும். ரெண்டாவது ஸ்கூல் அனுமதியும் வாங்கிக்கணும். ஏன்னா போகிற நாள் வந்து எந்த நாள்னு சொல்ல முடியாது. ஏன் சொல்றது, எந்த நாள் நாம சண்டே பிளான் பண்ணுவோம், சண்டே டிக்கெட் கிடைக்காது, ட்ரெயின் டிக்கெட் ரிட்டர்ன் கிடைக்காது, போகிற ஃப்ளைட்டில் போகிறதுக்கும் கிடைக்காது.
ஆமாங்க.
அந்த நாள் வந்து எப்படிங்கிறது தெரியாது. அதில் ஒர்க் பண்ணுறவங்க சுரேஷ், நான், கமலேஷ் 3 பேர் தான் அந்த ஒர்க்குகளை நாங்கள் இப்போ கையில் எடுத்துருக்குறோம். அவங்கவுங்க ஃப்ரெண்ட்ஷிப்பில் பிடிச்சி பேக்கேஜாக டிக்கெட் போடுறதுக்கு உண்டான வேலையை செய்வோம். நான் போய் போடுறதில்ல. அதில் வந்து ஃபுட்டு அங்கேயே கொடுத்துருவாங்க சென்னையிலேயே. அங்கே நண்பர்களோட பேசியிருக்குது. காலையில் மதியானம் நைட்டுக்கு கொடுத்துருவாங்க. நம்ம இங்கே ட்ரெஸ் நீட்டாக பண்ணிவிட்டு எல்லா பள்ளிக்கூடத்துக்கு நம்ம எப்படி போவோமோ அது மாதிரி ரெடி ஆகிட்டு வருவோம். அந்த அன்னைக்கு டிவி சேனலுக்கும் போவோம். அதே மாதிரி பேப்பர் நாளிதழ்களுக்கும் ஒரு பேட்டி கொடுப்போம் ஏர்போர்ட்லேயே. அதுக்குண்டான ப்ராசஸ் போயிட்டு இருக்குது. இதில் ஞாயிறு தோறும் கலந்து போகணும். வராதவங்களுக்கு தகவல் கொடுத்துருவோம்.
பனியன் வருதா?
பனியன் அடுத்த வாரம் வருது. ஒரு செட்டு தைச்சாச்சு, இன்னும் 2 செட்டு ஒன்றா கொடுங்கன்னு சொல்லியாச்சு. அந்த ஒரு செட்டு விமானம் ஏறக்கு வச்சுக்கோங்க. ஒரு செட்டு ஞாயிற்றுக்கிழமைக்கு களப்பணி செய்யறதுக்கு போட்டுக்கலாம். சரிங்களா? எல்லாருக்கும் தகவல் கொடுத்துருங்க. புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களுமே ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் வாரந்தோறும் வரணும். கல்யாணத்துக்கு போய்க்கலாம், நல்லது கெட்டதுக்கு போய்க்கலாம். அதே மாதிரி அப்பா அம்மா கோயிலுக்கு போகிறாங்க, கூட போகணும்னா அது போய்க்கலாம். நான் தூங்கிட்டே விளையாண்டுட்டு இருந்தேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஃப்ளைட் ஏற முடியாது.
அந்த தகவல் சொல்லியிருக்கேன் நான். அப்புறம் கடைசியில் இந்த போன தடவை நானும் வர்றேன் நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லி அழுதவங்களும் நிறைய உண்டு. அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. வந்துட்டே இருங்க. அட்லீஸ்ட் அடுத்த வாரத்துலேருந்து போடுறோம். ஏன் மனுஷா பொண்ணுங்களுக்கு நீங்கள் போட்டுக்கங்க, பசங்களுக்கு இவங்க ரெண்டு பேர்த்த ஆர்வத்தை செலக்ட் பண்ணி விட்றேன். இதுல இவா செய்வா குரு அவங்க பேர் எழுதி அட்டன்ஸ். கடைசியில் 90% மேலே வர்றவங்கள நம்ம ஃப்ளைட் ஏற்றிடலாம். இந்த பையனையும் இந்த ட்ரிப்பு போயிடலாம். ஆமாம், மித்ரனமும் இந்த ட்ரிப்பு வேற பிளான் நம்ம கூட வந்துடுவான். அப்பா அம்மா சரின்ட்டாங்க. அதனால உறுதியாக போகிறோம். அடுத்த வருஷம் நீ இந்த வருஷத்துல முடிஞ்சிட்டு போயிட்டு வந்தா சென்னை. அடுத்த வருஷம் எதுக்கு சென்னை போகிறோம்னா இந்த இயற்கை சூழலையே பார்த்தாச்சு. அந்த பெருநகரத்தில் எவ்வளோ வேகம் ஓடுறாங்க, எவ்வளோ கார்பன் புகை இருக்குது, எவ்வளோ வெப்பம் அடிக்குதுன்றது பொழுதுக்குள்ளார தெரிஞ்சு போயிடுது. போய் ஒரு மணி நேரத்திலே
ஓடணும். இதெல்லாம் முடியாதாங்க, ஓடணும்.
ஓடணும். அந்த சுறுசுறுப்பான நகரத்தை பார்த்துட்டு நம்ம ரிட்டர்ன் வந்துடலாம்.
போகணும் சென்னையில.
அதுக்காக கூப்பிட்டு போகிறோம். வேறெல்லாம் இங்கே ஒன்றும் இல்லை. சரியா? மறந்துடாதீங்க. ஃப்ரெண்ட்ஷிப் சொல்லி புதுசாக ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அப்புறம் தூங்கிட்டு அப்படிங்கிறவங்களுக்கு ஃப்ளைட் ஆர முடியாது, அதையும் சொல்லிடலாம். தூங்குறவங்களுக்கு ஃப்ளைட்டு கிடையாது. ஓகே.